ஹாய், எனது யூடியூப் உறவுகளுக்கு குட் ஈவினிங். நான் இன்னைக்கு என்ன பேச போகிறேன் அப்படின்னா, நீங்கள் எனக்கு ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைபர் பக்கம் இருக்கீங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது சப்ஸ்கிரைபர் இருக்கீங்க. நானும் தினமும் வீடியோ போடுறேன். ஆனால் எனக்கு அதுக்கான ரெஸ்பான்ஸ் வரலை. என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது பேரும் பார்த்தா எனக்கு ஒன் கேக்கு மேலே வியூஸ் கண்டிப்பாக போகும். இப்போ என்னோடய வீடியோ பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு வியூஸ், முப்பது வியூஸ், ஃபஸ்ட்டு போன வியூஸ் கூட போகலை. சப்ஸ்கிரைபரும் ஒரு நாளைக்கு ஒரு சப்ஸ்கிரைபர், ரெண்டு சப்ஸ்கிரைபர் தான் வர்றீங்க. அதனால் என்னன்னா, இப்போ எனக்கு இதில் எனக்கு கோல்டு சில்வர் ப்ளே பட்டன் வாங்கணும். அதுதான் என்னோட வந்து ஒரு லட்சியம். இந்த என்னோட சேனல் மூலமாக நான் வாங்கணும். அதுக்கு வியூவர்ஸ் நீங்கள், சப்ஸ்கிரைபர்ஸ் நீங்களும் எனக்கு அதுக்கான சப்போர்ட் கொடுங்க. நான் அடிக்கடி லாங் வீடியோலாம் போடுவேன். இனி நம்ம சேனலில் அடிக்கடி லாங் வீடியோ வரும். நீங்களும் உங்களோட ஆதரவை எனக்கு தந்தால் தான் நானும் இந்த ஃபீல்டில் ஒரு அச்சீவ் பண்ண முடியும். என்னோட கோல் அந்த silver play button and gold play button. அது வாங்கணுன்னா நீங்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி என்னோடய வீடியோஸ் பாருங்கள். அப்போ கண்டிப்பாக என்னோடய ஒவ்வொரு வீடியோஸ்க்கும் ஒன் கே வியூஸ் அது போகும். அப்போ தான் எனக்கு வியூஸ் கூடும், சப்ஸ்கிரைபர்ஸ் கூடுவீங்க. புதுசாக பார்க்குற வியூவர்ஸாக இருந்தாலும் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கண்டிப்பாக நான் இதில் ஒவ்வொரு மாதிரியான காதல் கதை லாங் வீடியோ கண்டிப்பாக போடுவேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கு இல்லை நீங்கள் வேறு மாதிரி லவ் ஸ்டோரியில் ஏதாவது கருத்து சொல்லணும் அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் அதுக்கான முயற்சி பண்ணுவேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி.